வயிற்று புண்ணு ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பூவை வச்சு ஒரு பொரியல் செஞ்சிடலாம் வாங்க.
ஆ,
பெரிய பொண்ணாக தான் இருக்கு.
ஏப்பா நல்லா இருக்கா?
தோடு சூப்பராக இருக்க.
அப்போ இது மாதிரி எனக்கு பண்ணி போட்டுரு.
ம், சூப்பராக இருக்குப்பா.
ம்.
எந்த அழகாக இருக்கு பாரு டிசைனு.
அது பார்ப்பா அப்படியே கொடை மாதிரி இருக்கு பாரேன்.
இல்லை, உள்ள டிசைன் பார்த்தியா இல்லை, நூல் போட்டது மாதிரி.
இங்கே பாரு கலரு.
ம். ஆமாம்.
பாருங்க, பூவெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இப்போ இதில் உள்ள பூவை மட்டும் நாங்கள் பறித்து எடுக்க போகிறோம்.
ஏன் குப்பரை குப்பரை கிடக்குது எல்லாம்?
அப்படிதான் கிடக்கும்.
அது பூக்கும் போது தான் நட்டமாக இருக்கும்.
நல்லா பூத்து போயிருக்குமாப்பா.
ம்,
பூத்துட்டுன்னா அது அப்படியே மடங்கிடும்.
வெக்கப்பட்டுக்குது, வெக்கப்பட்டு தலை குனிஞ்சிக்குது.
என்னன்னு தெரியலை.
நாங்கள் தின்னு எங்கள் உடம்பு நல்லா இருக்கிறத பார்த்துட்டு தான் இப்போ உள்ள கீங்காளி பிள்ளையோடலாம் எதுவும் செஞ்சு சாப்பிட மாட்டேங்குதுவோ. முணுக்குங்க முன்ன ஆஸ்பத்திரி போகுதுவோ. அந்த செலவெல்லாம் குறைச்சிக்குங்க.
வாங்க இப்போ பாலக்கீரை பூ பறிச்சுக்கலாம் பொரியல் செய்கிறதுக்கு.
ஆமாம் ஆனந்தி, இங்கே இருக்க ஆனந்தி பாலக்கீரை.
பாலாக்கீரை இருக்கு.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந்த பூ கொடை மாதிரி இருக்குதுங்களா மாமி?
ஆமாம்.
அருமையாக இருக்கும்.
சூப்பர் கலராக இருக்க
கலரே சமமையாக இருக்குது
அண்ணே.
ஆ
இதுலேயே பாருங்க, பாலக்கீரை கிடக்கு, மொசு மொசுக்கு இருக்குது,
ஆ ஆமாம்,
எல்லாமே
காஞ்சிர் இருக்குது, 4 வகையான மூலிகை இங்கே இருக்குது.
எல்லாமே இருக்குது
இதில் இருக்குது.
இருக்குது. காஞ்சிரும் வந்து மருத்துவ குணத்துக்கு உள்ளது தான் தம்பி.
சளியை ஓட ஓட துரத்தும்,
ஆமாம்,
ஆமாம்,
துரத்தி துரத்தி அடிக்கும்.
துரத்தி துரத்தி அடிக்கும்.
மாமி. இலை வேண்டாங்க மாமி, நம்மளுக்கு இப்போ
இலை வேண்டாமா?
யாரு ஏன் அழகாக இருக்குது பாருங்க டிசைனு.
கீரை தான் பறிக்க போகிறோம்.
அது பார்ப்பா அப்படியே கொடை மாதிரி இருக்கு பாரேன்.
இல்லை, உள்ள டிசைன் பார்த்தியா இல்லை, நூல் போட்டது மாதிரி.
இங்கே பாரு கலரு
ம். ஆமாம்.
சே.
என்ன கலராக இருக்கு பாரு.
இந்த சாமிக்கெல்லாம் கொடை பிடிச்சிக்கிட்டு போவாங்கல்ல,
இது வந்து புடவையில எல்லாம் டிசைன் கொடுக்கறது அது
அது
அந்த மாதிரி இருக்கு.
மாதிரி இருக்குது.
இங்கே இருப்பா, இந்த நல்லா பெருசாக பூத்த பூவை பாரு, என்ன அழகாக இருக்குன்னு.
ம் ம்
சரி, என்ன அழகாக இருக்குது கலரு எப்படி உள்ளுக்குள்ளே இருக்கு பாரு.
வட்ட கலப்புது. ம், உண்மையிலே இறைவனை வந்து ஒவ்வொரு மருத்துவ குணத்தையும் நிறைய வச்சுருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதை நம்ம பயன்படுத்துறது இல்லை.
அதை பயன்படுத்திக்கிறது இல்லை மக்கள்.
ஆமாம்.
ஒரே இடத்துல எல்லா செடியும் கிடக்கு.
இந்தா அங்கே நிறைய இருக்குங்க மாமி, அந்த பக்கம் போங்க.
இந்த இதுவும் கிடக்கு பாரு, மொசு மொசு கையும் கிடக்கு பாரு.
ம்,
பாருங்க ஒரு செடியில் பாருங்க எவ்வளோ பூவை பாருங்க.
இதெல்லாம் வர முடியல.
வாங்க பாருங்க.
இது எடுக்க முடியாது, இதே எடுத்துங்க, இதை எடுக்க முடியாது. நம்ம பறிச்சுக்கோங்க. பாருங்க பூவெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இப்போ இதில் உள்ள பூவை மட்டும் நாங்கள் பறித்து எடுக்க போகிறோம்.
ஏன் குப்பரை குப்பரை கிடக்குது எல்லாம்?
அப்படிதான் கிடக்கும்.
அது பூக்கும் போது தான் நட்டமாக இருக்கும்.
நல்லா பூத்து போயிருக்குமாப்பா.
ம்,
பூத்துட்டுன்னா அது அப்படியே மடங்கிடும்.
வெக்கப்பட்டுக்குது, வெக்கப்பட்டு தலை குனிஞ்சிக்குது.
என்னன்னு தெரியலை.
அந்த காம்புக்கிட்ட
தலை குனிஞ்சிக்குது. பொண்ணுகளுக்கு மேடைக்கு கொண்டாரையில் தலை குனிஞ்சிக்கிறது மாதிரி அது குனிஞ்சிருக்கு.
அது அந்த காம்புக்கிட்ட பாரு, லைட்டாக அப்படியே காஞ்சது மாதிரி வருது.
ம், பாருங்க, இங்கே பாருங்க, காஞ்சீர் இருக்குது, தூதுவளை இருக்குது,
அது இருந்தால் தான் அப்படியே கீழே குப்பரை எல்லாமே ஒரே இடத்துல அனைத்து பொருளும் இருக்கு.
எல்லா ஐட்டமும்.
அப்படியே போடுங்க. இந்த பூவோட கலரு பற்றியாக்கா, வெள்ளை கலரு, காப்பித்தூள் கலரு நல்லா இருக்கு.
ம். ஸ்கின் கலர்
காஞ்சிட்டு இருக்கு, பார்த்து பாருங்க.
தான் இருக்குது.
தோடு மாதிரி இருக்குல்ல.
நல்லா அழகா அது
தோடு இல்லை, கொடை சிமிக்கி மாதிரி இருக்குது.
ம், ஜிம்மிக்கி.
அதுக்கு முன்னே கொடை சிமிக்கி எல்லாம் இப்படி தான் இருக்கும்.
எந்த உரம் வைக்கிறாங்க, எந்த மருந்து அடிக்கிறாங்க,
காட்டில் கிடக்கிறது.
எதுவுமே கிடையாது.
இயற்கையாக எவ்வளோ செடியில் பாருங்க எவ்வளோ பூ இருக்குதுன்னு.
காட்டில் கிடக்கிற பூ புடவை மாற்றிக்கிட்டு இருக்கு.
அம்மா காஞ்சிரு காஞ்சிரு பார்த்து கீழே
என்ன அழகா,
காலில் பட்டுச்சுன்னா அவ்வளோதான், தீயா எரியும்.
எவ்வளோ அழகா அந்த பூவை பாருங்க, பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி பால் மாட்டேங்குது பாரு.
ரொம்ப வெள்ளையாக இருக்கிறத மட்டும்தான் பார்க்குறோம் ஆனந்தி. இதை நம்ம பார்க்கவே இல்லை. இப்போ பார்த்தா தான் இதை எவ்வளோ இதாக அருமையாக இருக்குன்னு தெரியுது.
பாருங்க, இந்த பூவை பார்த்தாலே அவ்வளோ ஒரு அழகா இருக்கு பார்க்கறதுக்கு.
டிசைனாக இருக்குது.
அது தண்ணி இல்லைன்னா அந்த பக்கத்தில் நல்லா பறிக்காம.
அடுமா பறிச்சாச்சில்ல, போதும்லம்மா?
ம், போதும்பா. ம், எவ்வளோ செமையாக இருக்குது பாரு.
ம்.
அந்த பூவு உள்ளுக்கு கலரு எப்படி இருக்குது பாருப்பா.
இது எப்படி மூடி இருக்குது
அதான் என்ன டிசைன், நூலில் போ வரைஞ்ச மாதிரி இருக்குல்ல, நூலில் பார்த்த மாதிரி.
ம், ஆமாம் ஆமாம். இந்த கோயிலுள்ள கொடை பிடிப்பான்னா
ம். தோடு போட்டுக்கம்மா, கம்மல்.
எங்கே இது நகை கிடக்க எப்படி போடுறது?
ம், கடை நகர் அப்படி இப்படி காதில் வைக்கக்கூடாது, இப்படி வைக்கணும்.
போடு. ஆ, அப்புறம் எப்படி போடுற?
வேறு அம்மா
வீடியோ நல்லா இருக்கு.
ஏன்ப்பா நல்லா இருக்கா?
தோடு சூப்பராக இருக்க.
அப்போ இது மாதிரி எனக்கு பண்ணி போட்டுரு.
ம், சூப்பராக இருக்குப்பா.
ம்,
எந்த ஊரில் வாங்கணும்னு தெரியல.
கொடை ஜிமிக்கி, கொடை ஜிமிக்கி போட்டிருக்கிறாங்க மாமி.
என்ன காசு இல்லாத சமைக்க.
கொடை ஜிமிக்கி.
இது மாதிரி எனக்கு வாங்கி போட்டுருப்பா.
சூப்பராக இருக்கு.
போட்டுறோம் போட்டுறோம். 4 கிலோ வேணுமா, 3 கிலோ வேணுமா?
அவ்வளோதான் போட்டால் காது இழுத்துக்கிட்டு போயிடும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எங்கள் ஏரிக்கரையில் பறிச்ச பாலைப்பூவை வச்சு, பாலக்கீரை பூவை வச்சு தேங்காய் பால் பொரியல் செய்ய போகிறோம்.
அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது.
ஏம்மா எதுக்கு நல்லதுன்னு சொல்லுமா.
ஏன்ப்பா பாலக்கீரை பூவை பார்த்தாக்கா இது வந்து வயிற்று புண்ணுக்கு, அந்த கீரையும் வயிற்று புண்ணுக்கு ஆற்றும், அந்த பூவும் வயிற்று புண்ணுக்கு ஆற்றும். இதை பறித்து நல்லா தேங்காய் பாலில் இதை வதக்கி இதை சாப்பிட்டு பாருங்கள். பிள்ளைங்களுக்கும் நல்லா உடம்புக்கு இது நல்லா சத்து. நாங்கள் சொல்கிறது பூரா நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துப்புட்டு இதை நீங்கள் கமாலில் சொல்லுங்கள். வீடியோவுக்காக நாங்கள் இதெல்லாம் நாங்கள் பண்ணலை. நாங்கள் வந்து சாப்பிட்ட பொருளை இப்போ உள்ள பிள்ளையோ இதெல்லாம் அலுப்பு போடுது செஞ்சு சாப்பிட, அது எங்களுக்கும் அந்த சாப்பிட்ட எங்களுக்கு விருப்பமாக இருக்குது. அதனால இதெல்லாம் பறித்து நம்ம சாப்பிட்றது மாதிரியே அவங்களும் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்கிறேன். இதை பார்த்து சாப்பிட்டுட்டு நீங்கள் கமாலில் சொன்னீங்கன்னா இன்னமும் அதிகம் உங்களுக்கு மூலிகை மருந்தெல்லாம் நாங்கள் சொல்லுவோம். ஆஸ்பத்திரி செலவே இல்லாமல் இருக்கலாம்.
வயிற்று புண்ணு ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பூவை வச்சு ஒரு பொரியல் செஞ்சிடலாம் வாங்க.
ஏரிக்கரையிலே பறித்து ஏரிக்கரையிலே சமைக்க போகிறோம். இது மாதிரி வாய்ப்பும் எங்களுக்கு உங்களுக்கெல்லாம் கிடைக்காது. எங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கிடச்சிருக்கு பாருங்க.
ஆனந்தி, ரெண்டு பேரும் அடுப்பை கட்டுங்க. ஏரிக்கரையில் இது பூ பொரியல் பண்ணுவோம்.
நல்லா கட்டிடுறோம்.
தேங்காய் பாலில் பூ பொரியல் பண்ணி சாப்பிடுவோம்.
கொண்டா வாங்க.
பாலாகிற பூ பொரியல் பண்ணுறதுக்கு விறகு பொறுக்கிக்கிட்டு இருக்கிறேன். எந்த இடத்துலனாலும் செஞ்சோம்னா அந்த இடத்துல எல்லாம் விறகு நிறைய கிடைக்கும். அங்கனைக்கு அங்கன நாங்கள் அதை பறித்து என்னென்ன செய்யணுமோ அங்கனைக்கு அங்கன விறகு பறித்து அங்கனைக்கு அங்கன அடுப்பு வச்சு செஞ்சு சாப்பிடுவோம். பூவில் எறும்பு இருக்கும். இது நல்லா சுத்தமாக அலசி எடுத்துக்கணும். இந்த பாருங்க எறும்பு இந்த இலையுது பாருங்க, அதனால இதை சுத்தமாக இனிப்பாக இருக்கும். அதனால எறும்பு இந்த இலையுது பாருங்க, அலசி சுத்தமாக எடுத்துக்கணும். நறுவிசா இப்படி நல்லா தண்ணியில் போட்டு நல்லா திருப்பி எடுத்துக்கணும். இந்த எறும்பெல்லாம் இந்த மிதக்குது பாருங்க, இந்த பூவில் உள்ள எறும்பெல்லாம்.
பாலக்கீரை பூ பொரியலுக்கு செய்யறதுக்கு வந்து தேவையான பொருளெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து வெங்காயம் வெட்டிட்டு இருக்கிறேன், அக்கா வந்து தேங்காய் திருவிட்டு இருக்கிறாங்க.
நான் தேங்காய் திருவுறேன் ஆனந்தி. ஏரிக்கரையில் உட்காந்து சமைக்கிறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது.
ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்தா.
ரெண்டு உப்பு. வாழைப்பூ பொரியல் செய்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சிடலாம். எப்படி எரியுதுன்னு பார்த்தீங்களா? ஏரிக்கரையில் அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
பாலப்பூ தேங்காய் பால் பொரியலுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாலப்பூ வந்து சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு முடி தேங்காய் துருவி வச்சுருக்குறோம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு கடுகு, ஒரு பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்குறோம். ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து வெட்டி வச்சுருக்குறோம். இது அதுக்கு தேவையான பொருள். தேங்காவில் வந்து பால் புழிஞ்சு எடுத்துக்கலாம். தாளிக்கிறியா? நான் வந்து பால் புளியிறேன். தாளிச்சு விட்டு தேங்காய் பால் புளியிறேன்.
எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தேங்காய் பூ திருவி வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து பால் புழிஞ்சு எடுத்துக்கலாம். அக்கா வந்து தாளிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து பாலைப்பூ வந்து சேர்த்துக்கலாம்.
காதில் எப்படி இருக்கு? காதில் எப்படி இருக்கு?
பார்க்குறதுக்கு பட்டை கலப்புது. இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம்.
பூவை காணுமா போயிட்டு சுருங்கிட்ட.
ம்.
தேங்காய் பால் ரெடி பண்ணிட்டியே? கொண்ட கெட்டியானா தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம்.
என்ன இது பார்க்கறதுக்கு?
பார்க்குறதுக்கு வேறு லெவல் தம்பி. பால்லே வெந்த பாலை பூ இது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். பூவாகவே தெரியலை பார்க்குறதுக்கு. ரொம்ப நேரமெல்லாம் இருக்க வேண்டியதில்லை. இப்போ வந்து இறக்கி விடலாம், கிண்டி விட்டு இறக்கிடலாம்.
சூப்பரான பாலில் வந்த பாலைப்பூ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ செமையாக இருக்குது பாருங்கள். அந்த பூவோட கலர் பாருங்கள் எப்படி மாறிடுச்சு பாருங்கள். நல்லா சூடாக இருக்குது. இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம்.
ம்.
வெங்காயம் அதிகமாக போட்டிருக்கோம்னா எவ்வளோ பூ போட்டாலும் பூ வந்து கம்மியாயிடும். அதனால கொஞ்சம் வெங்காயம் கூடுதலாக சேர்த்துருக்குறோம்.
ஆமாம் ஆமாம், பூ நிறையா இருந்துச்சுன்னா நிறைய போடலாம். பூவும் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால வெங்காயம் மட்டும் அதிகமாக சேர்த்துருக்குறோம். எடுத்துங்க மாமி,
என்ன ஆனந்தி
இந்த வர வரோம். ஆ.
எடுத்துங்க மாமி. சூடு ஆவி பறக்கு.
ஆவி பறக்கும்.
சூடாக சாப்பிட்றோன்ட்டு.
எப்படி டேஸ்ட்டு?
டேஸ்டெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை தம்பி.
ம்.
பொரியலெல்லாம் அதுக்கு கீழே தான் இது.
இது சொல்கிறது மாதிரியே இல்லை.
அது பொரியலுக்கும் கீழே.
ம்.
நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
வாழைப்பூவெல்லாம் பொரிக்கிறோம்ல, பொரியல் செய்கிறோம்ல, இந்த பாலைப்பூ இதோ அதோட இது தாண்டின டேஸ்ட்டு இது.
ம்.
இது என்னமா சேர்த்ததுனால
இதில் வந்து தேங்காய் பால்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த காரம் இனிப்பு இது ரெண்டும் சேர்ந்தது பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
அவ்வளோ அருமையாக இருக்குது.
ஆனால் பூ அதிகம் கிடைக்காது எல்லா பக்கமும் அது. ஆ.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கும் கிடைக்காது.
இதுதான் சீசனும்.
கிடைக்கிற இடத்துல இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்க வேண்டியதுதான்.
ம்.
அருமையாக இருக்கும்.
ம்.
டேஸ்ட்டுனாலும் அப்பேற்பட்ட ஒரு டேஸ்ட்டு இது. நம்ம தின்னுக்கிட்டு சொல்லி என்ன பண்ணுறது? அதுவும் மக்களும் அது மாதிரி செஞ்சு தின்னு பார்த்துப்புட்டு நம்மளுக்கு சொன்னாதான் ஆசையாக இருக்கும்.
நீ சொல்.
நாங்கள் வந்து வருஷம் பூரா இதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ உள்ள மக்களுக்கு என்னன்னே தெரியாமல் இருக்குவோ. அதுக்காக வேண்டி தான் இதை சமைச்சு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இதை உங்களுக்கு தகவல் கொடுக்குறோம். இதை நாங்கள் செஞ்சு சாப்பிட்றது மாதிரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு நீங்கள் சொன்னதெல்லாம் நல்லா அருமையாக இருக்குது, எங்கள் உடம்புக்கும் நல்லது அப்படின்னு கமாண்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத பார்த்துட்டு நாங்கள் இன்னமும் நிறைய நாங்கள் செஞ்சு காமிக்கிறோம்.
பேசி முடிக்கிறதுக்குள்ளே நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
இங்கே பாருங்க, வயிற்றுல வலி, இது வயிற்றுல வலி ஏற்பட்டுச்சுன்னா புண்ணுனால தான் வயிற்றுல வலி ஏற்படுறது. நேராக இந்த காட்டோட பாருங்கள், பாலா செடி பூவு அந்த கீரை எல்லாம் நீங்கள் கொண்டுக்கிட்டு வந்து செடியாகவே அப்படியே இழுத்துக்கிட்டு வந்து பறித்து இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த வயிற்று வலியெல்லாம் அப்படியே எங்கே போகுதுன்னு தெரியாமல் போயிடும். இது மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பார்த்துப்புட்டு எங்களுக்கு கமாண்டில் நீங்கள் சொல்கிறீங்க. நாங்கள் தின்று எங்கள் உடம்பும் நல்லா இருக்கிறத பார்த்துட்டு தான் இப்போ உள்ள கீங்காளி பிள்ளையோடலாம் எதுவும் செஞ்சு சாப்பிட மாட்டேங்குதுவோ. முணுக்குங்க முன்ன ஆஸ்பத்திரி போகுதுவோ. அந்த செலவெல்லாம் குறைச்சிக்குங்க, இதுபோல் தின்னுங்க, உங்கள் உடம்பு நல்லா இருக்கும். எங்கள் மாதிரி இருக்காமா நல்லா ராங்குறப்பா.
இல்லை, இளஞ்சட்டுக்கெல்லாம் இதோட அருமை என்னன்னே தெரியாது. இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் விடவே மாட்டீங்க. எங்கனா நீங்கள் போகிறீங்களோ அந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் கொண்டு வந்துடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
அல்சருக்கு வந்து அரிய மருந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலை பூ தான். அந்த பூவை பறிக்கிறப்பையும் பார்த்தீங்கன்னா அந்த பூவுலையும் பால் இருக்கும், நம்ம தேங்காய் பாலும் சேர்த்துருக்கோம். இது ரெண்டும் சேர்த்து செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா வயிற்றுல உள்ள அல்சர்லாம் வந்து சீக்கிரமாக வந்து அந்த புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை வந்து அந்த பாலை பூவில் இருக்குது. கண்டிப்பாக வந்து கிராம சைடில் எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா அந்த மரம் கொடி இந்த மாதிரில எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கொடி ஓடி இருக்கும். அதோட பூ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அப்படியே ஒரு ஒரு குங்கும கலர்லையும் வெளியில பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை கலர்லையும் இருக்கும். அப்படியே அழகாக கொடை மாதிரி இருக்கும் அந்த பூவை. அந்த பூவை வச்சே நீங்கள் வந்து அது பாலக்கீரைன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
காதில் இருந்துச்சு வந்துட்டேன்.
கண்டிப்பாக வந்து டவுனில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியலனாலும் கிராம சைடு வந்தீங்கன்னா நிறைய இந்த பாலக்கீரை இருக்கும். நீங்கள் பறிச்சுட்டு போய் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
பாலும் வந்து புண்ணு ஆற்றக்கூடியது தான். அதே மாதிரி பாலை பூவும் வந்து புண்ணு ஆற்றக்கூடியது தான். இது ரெண்டுமே புண்ணு ஆறுறது தான். வயிற்று புண்ணுக்கு உள்ளது. அல்சரு இந்த இதுக்கெல்லாம் இந்த பாலக்கீரை வந்து ரொம்ப நல்லது. இதை நீங்கள் சேர்த்துக்குங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கு யாருக்கும் அல்சர் இருந்தாக்கா கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு பயனாகட்டும். அது
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. அப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து பாரம்பரிய முறையில் சமையல் செய்கிறதுக்கு இன்னமும் எங்களுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும்.
எங்கள் மருமக சொன்னது மாதிரி நீங்களும் அதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்க்குறது பெருசு இல்லை, எங்களுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு கமாலில் நீங்கள் சொல்கிறீங்க.
செஞ்சு சாப்பிடுங்க.